தமிழக அரசியல்ல அடுத்து இவர்தான் முதல்வர் அப்படிங்கிற மாதிரி மக்களால பார்க்கப்படுது. ஒருவேளை இவரு இந்த மாதிரியான மக்கள் பிரச்சனைகளை பத்தி அவர் பேசணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு லிஸ்ட் இருக்கும் இல்லையா, அதுல ஒரு சில விஷயங்களை நம்ம இப்ப பார்க்கலாம். முதல் விஷயம், அந்த 1000 ரூபாய் உரிமை தொகை. அந்த 1000 ரூபாய் உரிமை தொகை எல்லா பெண்களுக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை முன் வச்சுதான் திமுக அவங்களுடைய வாக்கு வேட்டையில இறங்குனாங்க 2021 தேர்தல்ல. ஸ்டாலின் தான் வராரு, அந்த பாட்டு உட்பட எல்லா இடங்கள்லையும் பெண்களையும் குழந்தைகளையும் பள்ளி கல்லூரிகள்ல இருக்கக்கூடிய இளைஞர் இளம்பெண்களையும் குறிவச்சு திமுக போட்ட ஒரு வாக்கு வேட்டை நாடகத்துல எல்லாருமே மாட்டிக்கிட்டு இன்னைக்கு அவங்கள நாம ஆட்சியில உட்கார வச்சிருக்கோம். ஆனா அன்னைக்கு அவங்க கொடுத்த அந்த வாக்குறுதி இன்னைக்கு வரைக்கும் ப்ராப்பரா ப்ராக்ரசிவா எதுவுமே பண்ணப்படல அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மையா இருக்கு. காரணம், இந்த 1000 ரூபாய் எல்லா பெண்களுக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அதற்கப்புறம் ஒரு கரெக்ஷன் எடுத்துட்டு வந்தாங்க. என்ன அப்படின்னா, தகுதியானவங்களுக்கு தான் இந்த 1000 ரூபாய் கொடுக்க முடியும் அப்படின்ட்டு. சரி, தகுதியானவங்களுக்கு அந்த 1000 ரூபாய் மொத்தமா போய் சேர்ந்துருச்சா அப்படின்னு கேட்டா அதுவும் கிடையாது. 4 வருடங்கள் ஆயிருச்சு திமுக ஆட்சியில வந்து. கிட்டத்தட்ட 4 வருடங்களா இந்த 1000 ரூபாய் தகுதியானவங்களுக்கு போய் சேர்ந்திருக்கான்னு கேட்டா இன்னும் பல மக்களுக்கு, ஏழை பாழைகளுக்கு போய் சேரல அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை.